கபலர் வருகிறார் நீலனிடம் பேசுகிறார் பாரியை பற்றி பேசுகிற போது நீலன் சொல்லுகிற இடத்திலேயே வேந்து போகிறார் நீலனே இப்படி பேசுகிறானே அப்போது பாரி எப்படி பேசுவான் அடுத்து மயிலா பேசுகிற போதெல்லாம் மயங்கி போகிறது கதை பாரியை சந்திக்கலாமா வேண்டாமா ஒரு சந்தேகமே வரக்கூடிய அளவுக்கு பாரி பற்றி பேசுகிறது எனக்கு ஒரே சந்தோஷம் என்னன்னா எப்போதும் இந்த முதல்வரி மோடு நம்முடைய வாழ்க்கை பல நேரங்களில் முடிந்து விடுகிறதோ அப்படின்னு தோணும் வாழ்க்கையில் பல சிக்கல் அப்படிதான் வரியோடு முடிந்து போகும் நமக்கு பாரி அப்படின்னா என்ன வேள்பாரி இப்போ தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் முல்லைக்கு தான் பாரி இந்த ஒத்தவரிய ரெண்டு மார்க்குக்காக படிச்ச இடத்துல இந்த ஒத்த வரிய ரெண்டு மார்க்குக்காக படிச்ச இடத்துல அவன் கருணை மட்டும் கொண்டவன் அல்ல அவன் ஒரு மாவீரன் இயற்கையின் மீது அன்பின் மீதும் அவ்வளவு கொண்டவன் மக்களின் சுதந்திரத்திற்காகவும் அவர்களுடைய மனதுக்காகவும் அவர்களுடைய நேர்மைக்காகவும் வாழ்ந்த ஒரு மாபெரும் மனிதன் அஞ்சான் அஞ்சன் ஒரு பெரிய போர் வீரன் அப்படிங்கிற எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்ததுன்னு இருக்கல ஆக்சுவலாக ஒரு சமூக வளர வளர அடுத்த கட்டத்தை நோக்கி நகரம் முதல்வரியை தாண்டி நகரும் நமக்கு இது பெரும் சிக்கல் உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு எதுன்னு கேட்டால் பட்டு நம்ம இப்போ இந்தியான்னு சொல்லிவிடுவோம் ஆனால் இப்போ நம்ம ஃபஸ்ட் ப்ளேஸில் இருக்கிறதுனால அடுத்த இடம் அப்படின்னோம்னா எல்லாருமே சொல்லிவிடுவோம் சீனா ஏன்னா ஏற்கனவே ஃபஸ்ட்டு இருந்தான் ஓகே மூணாவது யார்னு கேட்டோம்னா முப்பது பேரில் மூணு பேருக்கு தெரிஞ்சால் பெருசு நம்ம அடுத்து தாண்டி போகவே மாட்டோம் ஏன்னா நமக்கு தேவையில்லை நாலாவது அதுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை ஆனால் ஒரு சமூகம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரம்னா முதல் கட்ட தகவலை தாண்டி போகணும் இந்த மாதிரியான புத்தகங்கள் அந்த மாதிரி அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர்த்துவது தான் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது எஸ்ஐ காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி மோர் டீடெயில்ஸ்